முதுகு தண்டுவடம் பாதிப்படைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகை. திட்டத்தின் விவரம்: முதுகு தண்டுவடம் பாதிப்படைந்த மாற்றுத்திறனாளியின் நலனுக்காக ஆல்பா படுக்கை விரிப்புகள் வாங்குவதற்கு ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தில் பயனடைய தகுதிகள் மற்றும் நிபந்தனைகள்: விண்ணப்பதாரர் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளியாக இருத்தல் வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த மத்திய அரசின் அடையாள அட்டை, அதாவது யூடிஐடி கார்டு வைத்திருத்தல் வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் நலவாரிய உறுப்பினர்களாக பதிவு செய்து அடையாள அட்டை வைத்திருத்தல் வேண்டும். இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள்: மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த மத்திய அரசின் அடையாள அட்டை, அதாவது யூடிஐடி கார்டு நகல், மாற்றுத்திறனாளியின் நலவாரிய எண் பதிவு செய்யப்பட்ட பதிவு புத்தகம், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல். மேலும் தகவல்களுக்கு அணுகவும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம். கீழ்காணும் சமூக ஊடகங்களிலும் எங்களை பின்தொடரலாம்.